Where you from, Raghu?
Pollachi.
என்னோட பேர் செந்தில்குமார், ஆலம்விழுது குழுவோட ஒருங்கிணைப்பாளருங்க. நம்ம ஆலம்விழுது குழு எதுக்காக ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் சாலை விரிவாக்கமுக்காக இந்த மரங்கள்லாம் வெட்டப்பட்டுச்சு. அந்த மரங்கள் வெட்டப்பட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மரங்களை மாற்றி வைக்கிறதுக்கான ஒரு யோசனையாக பல என்ஜிஓஸ் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சாங்க. அந்த இதில் நானும் ஒரு வாலண்டியராக வேலை செஞ்சேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் வெட்டும் போது, அந்த மரங்கள் சாயும் போது பார்த்தீங்கன்னா அந்த பறவைகள் வந்து தவிச்ச இடம், அந்த அதாவது அந்த நமக்கு எப்படி வீடோ அதே மாதிரி அந்த பறவைகளுக்கான இருப்பிடம் தான் அந்த மரம். அந்த மரத்தை சுற்றி அந்த பறவைகள் தவிச்ச தவிப்பு தான் வந்து என்னை வந்து ரொம்ப பாதிப்புக்கு உண்டாக்கி இந்த ஆலம் விழுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிக்கணுன்ற நோக்கத்துக்காக நான் ஆரம்பித்தேன். ஆலம் விழுதுன்ற பேர் எதுக்காக நான் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆலம் விழுது ஆலமரம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா அந்த விலை விழுதுகள்லாம் கீழே வந்து திருப்பி முளைச்சி ஒரு விருட்சமாகி அந்த நம்ம கூட யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் இணைச்சு கொண்டு போயிடும் அந்த மரம். அதே மாதிரி தான் நம்ம கூட இளைஞர்கள்லாம் சேர்த்து ஒரு பசுமையான பாரத தேசத்தை உருவாக்கணுன்ற நோக்கத்துக்காக தான் இந்த குழுவுக்கு ஆலம் விழுது அப்படின்ற பேர் வச்சுங்க. ஆரம்ப காலத்துல நம்ம சித்திரக்கனிக்கு பார்த்தீங்கன்னா தான் இந்த நிக அதாவது வந்து தனி நாங்கள் வாலண்டியராக ஒர்க் பண்ணது இல்லாமல் சித்திரக்கனி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நாங்கள் துவக்கணும் ஆலம் விழுதுன்ற பெயர் வச்சு. ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர்ல ஆரம்பிச்ச இந்த இயக்கமானது இப்போ பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு முந்நூறு அதை தாண்டி போயிட்டு இருக்குது. நம்ம ஆலம் விழுதோட சேவை பணிகள், மரம் வைக்கிறது, வச்ச மரங்களை பராமரிக்கிறது, ரத்த தான சேவை பார்த்தீங்கன்னா தினசரி நம்ம அந்த கொரோனா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய உயிர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு மகத்தான சேவையாக பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த தான சேவை தினசரி இரண்டுலேருந்து ஐந்து நபர்களுக்கு வந்து நம்ம ரத்தம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கண்தான சேவை, நம்ம இறந்தவங்களோட உடலோட அந்த கண்ணை எடுத்து குறிப்பிட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த கண்ணை எடுத்து மா மாற்று யோசனை செய்து அந்த கண்ணை இன்னொருத்தவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கான விஷயமும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம ஆலம்புழு சார்பாக ஊனமுற்ற அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு எஜுகேஷன் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம ஆலம்புழுல பார்த்தீங்க அப்படின்னா நான் கடந்த ஒரு நாலு வருடமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிக்கோள், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணுன்ற விஷயத்தை கையில் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா ஒவ்வொரு வருஷமும் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாநகர் பள்ளியிலோட பாத்ரூம் வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுக்காக பொதுமக்களோட சப்போர்ட்டோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்தோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆனைமலை பொதுமக்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுன்றதுக்காக வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் கொண்டு வந்தோம். அதே மாதிரி அதுக்கப்புறம் ஃப்ரீசர் பாக்ஸ், இப்போ நாலாவதா பார்த்தீங்கன்னா அமரர் விடுதி. இது எல்லாமே குறைந்த கட்டணத்தில் அதே மாதிரி இல்லாதவங்க இல்லாதவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
வணக்கம், என் பேர் பவித்ரனுங்க. நான் வந்து ஆலம்பிழை குழு வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துருக்குறேன். அது வந்து ஒரு நாற்பதாவது வாரம் களப்பணி செய்யணும்னு ஒரு இதாக இருந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ குப்பிச்சூர் பகுதியில் பனை நாற்று வச்சாங்க. ஒரு நானூறு பனை நாற்று வச்சுருந்தாங்க. அதில் போய் என்னோடய நானும் போய் அதில் கலந்துக்கிட்டேனுங்க. இந்த நாற்பது நாற்பத்தொன்னாவது வாரத்தில் என்ன ஃபீல் பண்ணணும், இப்போ வரைக்கும் இரநூத்தி எழுபத்தொம்போதாவது வாரம் வந்துருச்சுங்க. இப்போ வரைக்கும் அதே ஒரு மகிழ்ச்சியோடு தான் இந்த குழுவில் இணைஞ்சிட்டு இருக்கிறேங்க.
வணக்கம், என் பேர் அருண். நான் ஆனைமலையில் வசிக்கிறேன். இப்போ ஆலம்பழத்தை பற்றி நான் பேச போகிறேன். ஆலம்பழது ஜாயின் பண்ணி ஒரு இரநூத்தி எண்பது வாரம் ஆச்சு. அதில் நான் நாற்பத்தோராவது வாரத்துலேருந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் ஆலம்பழத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தா மரம் வைக்கிறது, கண் தானம், இரத்த தானம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுறது, நிறையா சேவைகள் இருக்குது. இதில் மெயினானது வந்து நாங்கள் மரம் வைக்கிறது அதிகமாக. இப்போ நம்ம பார்த்துட்டோம்னா ஒரு ஒரு வாரம் மரம் வச்சோன்னா இன்னொரு வாரம் அதை பராமரிக்கிறது, அப்படியே விடுறது இல்லை. இதுதான் மரம் ம மரம் வைக்கிறது. க ரத்த தானம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வேணுங்கிறவங்கள கான்டாக்ட் லிஸ்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. நாங்கள் வேணுங்கிறத கொடுத்துருவோம் எங்கள் குரூப் மூலிமா. கண் தானம் பார்த்தீங்கன்னா அது கோயம்புத்தூரில் இன்னொரு குரூப் இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க. மாற்றுத்திறனாளிக்கு வருஷம் வருஷம் தீபாவளி அன்னைக்கு அவங்களால முடியாது, முடியாததுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸு எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ எஜுகேஷன் சிஸ்டம் கொடுத்துட்ருக்குறோம் மாற்றுத்திறனாளிக்கு. அடுத்த லெவல் என்ன போகிறோமோ அவங்களுக்கு உண்டானதை நாங்கள் ஊக்குவிச்சுட்டே இருக்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் மணிகண்டன். நான் இந்த ஆலம்விழுது குழுவில் ஒரு எண்பதாவது வாரத்திலிருந்து பயணிச்சுட்டு இருக்கேன். ஒரு கொரோனா சமயத்தில் விவேக் சார் வந்து, நடிகர் விவேக் சார் வந்து இறந்துட்டாரு. அது அவர் வந்து அவரோட அவர் வச்ச மரங்கள் அதை பற்றி தெரிஞ்சுட்டு அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இந்த ஆலம்விழுது குழுவில் இணைஞ்சேன். நம்ம குழு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆனைமலை டு பொள்ளாச்சி ரோட்டில் இருக்க மரங்களை எல்லாம் சாலை விரிவாக்கம் அப்படிங்கிற யோசனைக்காக அகற்றதா முடிவு செஞ்சாங்க. அதுக்காக நம்ம ஆலம்விழுது குழு மற்றும் ஆனைமலை சுற்று வட்டாரத்தில் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அதை வந்து அந்த முயற்சியை வந்து தடுத்து நிறுத்தி அங்கே இருக்க மரங்களை எல்லாம் பாதுகாத்திருக்கோம். இந்த மாதிரி ஆனைமலை மட்டும் இல்லாமல் எங்கே மரம் வெட்டினாலும் ஆலம்விழுது குழுவுக்கு ஒரு தகவல் கிடைச்சா அந்த இடத்துக்கு நாங்கள் விரைந்து சென்று என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்டறிஞ்சு அதை தடுக்கிறதுக்குண்டான எல்லா முயற்சிகளும் எடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் தமிழ். நான் வந்து நூற்றி இருபத்தி மூணாவது வாரத்திலிருந்து ஆலம்விழுது குழு கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் இவங்க கூட வந்தப்போ இவங்க வந்து மரக்கண்ணவே வந்து மரப்பிள்ளையாக தான் கூப்பிட்டுருக்காங்க. ஒரு ஒவ்வொரு மரத்தையும் வந்து அவங்க ஒரு பிள்ளையாக தான் பார்த்து வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்க கூட வந்துட்டு இருக்கேன். இப்போ நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிராமந்தோறும் பண்ணிட்டு இருக்கோம். இது அடுத்த கட்ட மாவட்டந்தோறும் பண்ணலான்ட்டு இருக்கோம். வீக்லி வீக்லி மரம் வைக்கிறது வந்து நாங்கள் உள்ளூர் பொள்ளாச்சி இதில் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக வெளியூர் அந்த மாதிரி நாங்கள் போய் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் இருக்க நெகிழியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ரத்த தான சேவை பண்ணிட்டு இருக்கோம். மாற்றுத்திறனாளி திறனாளிகளுக்கான கல்வி சேவை பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக நாங்கள் உள்ளூருக்குள்ள மட்டும்தான் இந்த மாதிரி உதவி பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட அடுத்த கட்ட நோக்கம் வந்து வெளியூர்லேயும் எங்களோட சேவைகள் வந்து கொண்டு போகணும்னு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட லட்சியம், அதுதான் எங்களோட கனவே. நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அதுக்கு போராடிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் வந்து என் என் பெயர் வந்து சிவபிரகாஷ். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் வயது வந்து பதினாலு. ஆலமிழுதில் இருக்கேன். நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது ஒரு ந ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு சமூக சேவையாக செஞ்சிட்ருக்கோம். சமூக சேவை என்னென்னா, வாரம் வாரம் செடி நடுறது, செடியை பராமரிக்கிறது, இதெல்லாம் எனக்கு இவங்க கூட சேர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பதினாலு வயசில் இது செய்கிறேன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அவ்வளோ.
டேய், பல பேர் வாழ்க்கைக்காக கனவை தொலைக்கிறான். சில பேர் கனவுக்காக வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நிக்கிறான்டா. என் கனவுல நான் ஜெயிக்கல, ஆனா வாழ்க்கையிலையும் தோக்கல.